الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه وعن أبي أمامة صدي بن عجلان رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا ابن آدم، إنك أن تبذل الفضل خير لك وإن تمسك شر لك ولا تلام على على كفاف، وابدأ بمن تعول واليد العليا خير من اليد السفلى. رواه مسلم. அப்போ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஆதமின் மகனே, நிச்சயமாக மிச்சமானவற்றை செலவு செய்வதுதான் உமக்கு சிறந்ததாகும். செலவு செய்யாமல் இருப்பது உமக்கு கெடுதலாகும். போதுமானவற்றை வைத்துக் கொள்வது மீது நீர் குறை காணப்ப குறை காணப்பட மாட்டீர். உம் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு செலவு செய்வது மூலம் நீ ஆரம்பிப்பீராக. கொடுக்கிற மேல் உள்ள கை வாங்குகிற கீழுள்ள கையை விட சிறந்ததாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தானம் தர்மம் செய்வதும் செலவு செய்வது என்பது இது நமக்கு ஹைரையும் நமக்கு நலம நலனையும் நமக்கு பர்க்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. நாம் செலவு செய்தோம் என்றால் அல்லாஹு தஆலா நமக்கு அதில் ஹைர் வைத்திருக்கின்றான். நாம் கஞ்சத்தனம் செய்யும் பொழுது அங்கு அல்லாஹு தஆலா அதில் பர்க்கத்தை பறித்து விடுகின்றான். சுனனில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹு தஆலா சமூகத்தில் சிலருக்கு அல்லாஹு தஆலா செல்வ செல்வந்தர்களாக ஆக்கின்றான், செல்வத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றான். எதற்காக? லிமனாஃபிஅ லின்னாஸ், மக்களுக்கு உதவி செய்வதற்காக, மக்களுக்கு உதவி செய்வதற்காக. அந்த கொடுக்கப்பட்ட செல்வத்தை அவர்கள் அல்லாஹுக்கா அல்லாஹ்வுடைய பாதையிலும் ஏழை ஏழைகளுக்கு செலவு செய்தார்கள். என் மீது மற்றவருடைய உரிமை இருக்கு என்பதற்காக அவர் செலவு செய்தார் என்றால் அல்லாஹு தஆலா அதை தக்கு வைக்கின்றான், அதில் பர்க்கத்தையும் அபிவிருத்தியும் கொடுக்கின்றான். இல்லை, அதை அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்கள் என்றால் என்னுடைய பொருள் என்னுடைய காசு என்று அவன் வைத்துக் கொண்டு மக்களுக்கு அதை கொண்டு உதவி செய்யவில்லை என்றால் அல்லாஹு தஆலா கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்தை பறித்து விட்டு மற்றவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அவர்கள் ஏழை எளியருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கும். இப்போ அல்லாஹ் தஆலா நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கின்றான் என்றால் நமக்கு மட்டும் கிடையாது, அதில் நிறைய மக்களுடைய உரிமைகள் உள்ளன. அதை செலவு செய்வது என்பது நமக்கு ஹைராக இருக்கும். அதில் செலவு செய்வதில் முதல் யார்? நம்முடைய நெருங்கி இருக்கக்கூடிய, நம்முடைய பராமரிப்பில் நம்முடைய குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் தான். வெளியே நாம செலவுகள் செய்துவிட்டு வீட்டில் கஞ்சத்தனம் செய்வதோ அல்லது குழந்தைகளுக்கு அத்தியாவசிய விஷயங்களோ அல்லது வீட்டுடைய அத்தியாவசிய விஷயங்களை கொடுக்காம இருப்பது என்பது அது என்ன ஆகும்? அது சரியான ஒரு தர்மம் கிடையாது. அது சரியான ஒரு தர்மம் கிடையாது. ஆக நம்முடைய குடும்பத்திற்கு நாம செலவு செய்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். முதல் அவர்கள் மூலமாக நாம் ஆரம்பிக்க வேண்டும். அடுத்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், தர்மம் செய்வது உங்கள் பொருட்களில் எதையும் குறைத்து விடாது. அடியான் பிறரிடம் தவறை மன்னிப்பனேயானால் அல்லாஹ் அவன் கண்ணியத்தை அதிகப்படுத்துவான். மேலும் யார் அல்லாஹ்வுக்காக பணிவை மேற்கொள்கிறாரோ அவரின் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவான். சுப்ஹானல்லாஹ், எந்த ஒரு காசும் எந்த ஒரு பணமும் தர்மம் செய்தனால் குறைந்தது என்பதே சரித்திரம் கிடையாது. அது நம்முடைய எண்ணிக்கைகள் வேணாலும் அது குறைவதற்காக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய, நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய, மீதம் இருக்கக்கூடிய விஷயத்தில் செல்வத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அதே செல்வம் அந்த தர்மம் செய்யாத தனக்காக வைத்துக் கொண்ட அந்த செல்வம் அதிகமாக இருந்தாலும் அவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் தராத ஒரு நிலையும் ஏற்படுகின்றது. அல்லது அது போதுமான அளவும் அவனுக்கு அந்த போதுமான அளவுடைய நிலையும் அவருக்கு ஏற்படாது. ஆக எப்பொழுதுமே சதக்கா செய்யக்கூடிய விஷயத்தில் குறைவு ஏற்படவே ஏற்படாது. அதே போல எப்பொழுது அல்லாஹ் அடியார்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் ஒரு அடியான், அல்லாஹ் தஆலா அவருடைய அந்தஸ்து உயர்த்தவே செய்கின்றான். எப்பொழுதுமே அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது சொல்லப்பட்டது ஒமா தவாதஅ அஹதுன் இல்லா லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். பணிவை மேற்கொள்ளக்கூடியவன் மக்களிடம் பேசும் பொழுது, பழகும் பொழுது இந்த அனைத்து விஷயத்திலும் பணிவை அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், பணிவு என்ற அந்த பண்பையுடன் உடையவன் அல்லாஹ் தஆலா எப்பொழுதுமே அவருக்கு உயர்ந்த அந்தஸ்தையும் கொடுக்கின்றான். இந்த ஹதீஸும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். கடைசியான இந்த ஹதீஸுடைய இந்த அமர்வுடைய பாடத்தில் பார்க்கும் பொழுது நாம் பிரபல்யமாக அறிந்த ஒரு சம்பவம் தானம் தர்மம் செய்யக்கூடிய முக்கியத்துவத்தை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. சுருக்கமாக முஸ்லீம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது ஹதீஸ்ல சுருக்கமான விஷயங்கள். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு முன்னால் அவர் இந்த சொல்லக்கூடிய இந்த நீண்டமான ஹதீசுகள் பார்க்கும் பொழுது, ஒருவர் ஏதோ ஒரு ஒரு பாதையில் நடந்து கொண்டு செல்கின்றார். திடீரென்று மேகத்திலிருந்து, கருமையான மேகத்திலிருந்து ஒரு சத்தம் வருகின்றது. இன்னாருடைய தோட்டத்தில் நீ நீரை பாய்ப்பாயாக, நீரை நீ செலுத்துவாயாக என்று சொல்லப்படும் பொழுது வானத்திலிருந்து உடனே மேகம் அனை அனைத்து மேகமும் ஒரு முழுமையாக சேர்ந்து ஒரு பாறை உள்ள நிலத்தில் மழை பொழிகின்றது. அந்த மூலமாக கால்வாய் அந்த தண்ணீர் செல்ல ஆரம்பிக்கின்றது. இந்த நபர் அந்த சப்தத்தை கேட்ட அந்த நபர் என்ன செய்கின்றார்? அந்த தண்ணீரையே பின்தொடர்ந்து செல்கின்றார். அங்கு செல்லும் பொழுது ஒரு தோட்டத்தில் தோட்டக்காரர் என்ன செய்கின்றார்? அந்த தண்ணீரை தன்னுடைய தோட்டத்திற்காக எடுத்துக்கொள்வதற்காக வெட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த நபரிடம் கேட்கின்றார், உன்னுடைய பெயர் என்ன? அல்லாஹ்வின் அடியானே, உன்னுடைய பெயர் என்ன? அப்போ இன்னார் என்று சொல்லும் பொழுது எந்த பெயரை அந்த மேகத்தில் இந்த நபர் மேகத்தில் வந்த சத்தத்தில் கேட்டாரோ அதே பெயர் தான் அந்த நபரும் கூறும் பொழுது, நீங்க என்ன அந்த நல்ல காரியங்கள் செய்கின்றீர்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ இந்த சகோதரர் கேட்கிறாரு, என் பேர் ஏங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய பெயரு நான் இங்கு மேகத்தில் இருந்து ஒரு சப்தத்தை கேட்டேன், இன்னாருடைய தோற்றத்தில் நீ நீரை செலுத்துவாயாக என்று வந்தது. அப்படி என்ன அமல்களை நீங்கள் செய்கின்றீர்கள்? அல்லாஹ் பிரத்யேகமாக உங்களுக்கு மட்டுமே அந்த சிறப்பு கொடுக்கப்படுகின்றதே என்று கேட்கும் பொழுது அந்த நபர் சுப்ஹானல்லாஹ், அந்த நபர் சொல்லக்கூடிய வார்த்தை, நீர் கேட்டது நீ நீர் கேட்டு விட்டதால் அதை நான் வெளியே கூறும் நிலையில் உள்ளேன். இதிலிருந்து கிடைக்கும் விளைச்சலை மூன்று பங்காக்கி அதில் ஒரு பாகத்தை தர்மம் வழங்குவேன், மற்றொருவை நானும் என் குடும்பத்தாரும் சாப்பிடுவோம், மூன்றாவது பாகத்தை இதிலேயே மறு விளைச்சலுக்கு போடுவேன் என்று கூறினார். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, அல்லாஹு தஆலா கொடுத்த செல்வத்தில் அவர் கொடுத்த அந்த பொருளாதாரத்தில் அதை செல் செல்வத்தில் அவர் என்ன செய்யறாரு, தனக்கு என்று ஒரு பங்கும், தன்னுடைய அதே போல ஏழை எளியருக்கு என்று ஒரு பங்கும், அதற்கு அடுத்த விளைச்சலுக்காக ஒரு பங்கு என்று இது இந்த ஒரு அமல் என்ன ஆகின்றது, அல்லாஹு தஆலாவிடம் பொருந்திக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுத்துவதனால்தான் பிரத்யேகமாக அங்கு அந்த தோட்டக்காரருக்கு என்ன செய்யப்பட்டது, தண்ணீர் வரக்கூடிய ஏற்பாடு அல்லாஹ்வுடைய தரப்பில் ஏற்படும். இப்ப இதுவும் பாருங்க, இரண்டாவது விஷயம், அந்த நபர் என்ன செய்தார், நீங்க கேட்கிறீங்க என்றுதான் நான் சொல்றேன், இல்லை என்றால் எவ்வளவு ஒரு இஹ்லாஸ் இருக்கும் பாருங்க, எவ்வளவு அந்த மக்க நன்மையான காரியம் செய்யக்கூடிய விஷயத்தில் மறைவாக நாம செய்ய வேண்டும் என்ற எவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடியவராக இருப்பார். நீங்க கேட்கிறனால தான் சொல்றேன் என்று சொல்லக்கூடியவராக இருப்பார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குரியவர்களே, நிறைய தானம் தர்மம் செய்யும் அல்ல நல்ல அமல்களையும் செய்யும் பொழுது அதை மறைமுகமாக செய்வதற்காக நாம் என்ன செய்யணும், முயற்சி செய்ய வேண்டும். நான் ஒவ்வொரு அமர்விலும் சில நேரத்தில் நினைவுபடுத்தக்கூடிய விஷயம், நமக்கும் நம்முடைய ரப்புக்கு இடையே சில அமல்கள் பிரத்யேகமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது யாருக்கும் தெரியக்கூடாது. நம்முடைய மனைவிக்கோ மக்களுக்கோ நம்முடைய தெரிந்தவர்கள் உறவர்கள் உற்றார் யாருக்கும் தெரியாத அளவு சில அமல்களை நமக்கும் நம்முடைய படைத்த இரட்சகனுக்கு இடையே நாம் வைக்கும் போது அந்த அமல்கள், அந்த இபாதத்து அல்லாஹ்விடம் மிகவும் கண்ணியத்திற்கு பெற்று பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கும். அது நம்முடைய நல்லமல்களுடைய தராசில் கனமாக கூடியதாக இருக்கும். அது எவ்வளவு அளவு என்று கிடையாது. அதனுடைய இஹ்லாஸ் எவ்வளவு மன தூய்மையுடன் மறைமுகமாக செய்யக்கூடிய அந்த நிலையை தான் அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ச்சியாக ரியாது சாலிஹீனிலிருந்து அறுபது பாடங்களை நாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட இன்று இருநூத்தி முப்பத்தி ஒன்பது அல்லது நாற்பது அமர்வுகள் நாம தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாக நாம் பார்த்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் ரமதானுக்கு பிறகு நாம திரும்பவும் இந்த புத்தகத்தை ரியாது சாலிஹீனை நாம் ஆரம்பிப்போம். திங்கட்கிழமையிலிருந்து நோன்புடைய சட்டங்கள், நோன்புடைய சமகால சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கு கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தில் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அதை கொண்டு நாம் செலவழிக்கக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுக்கு உரிமை அதில் இருக்கின்றது என்று உணர்ந்து அல்லாஹுடைய பாதையில் அதிகமாக தானம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.